ஹலோ, இந்த வீடியோவில் நான் காருக்கு வந்து கொஞ்சம் ரிப்பேர்ஸ்லாம் பண்ணேன், அதை பற்றி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கூலண்ட்டு லீக் ஆகுது. இது எப்போ லீக் ஆகுதுன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் இருந்துட்டு வந்து வண்டியை போட்டதுக்கப்புறம் லீக் ஆகிறது. இது வந்து கொஞ்ச நேரம் கழித்து ஸ்டாப் ஆகிடும். பட் திருப்பி நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணேன்னா மறுபடியும் இதே மாதிரி லீக் ஆகும். ஸோ இது வந்து கொஞ்சம் கன்சர்னிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சுனாக்கா அப்புறம் ஓவர் ஹீட் ஆகும் இன்ஜின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் காமிச்சப்போ, இந்த வாட்டர் பம்ப் இருக்குல்ல, இந்த வாட்டர் பம்ப் வந்து உள்ளார ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அது வந்து ஷேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேறு பம்ப் வாங்க சொன்னாங்க. ஸோ ஒரு யூஸ்டு பம்பு பக்கத்துலேயே கிடச்சிச்சு, அதை வாங்கி இதில் ஃபிட் பண்ணியாச்சு. அதை ஃபிட் பண்ணி டைமிங் செட் பண்ணாங்க. அது வந்து ஒரு 1100 ரூபா கூலி ஆகிடுச்சு. ப்ளஸ் டைமிங் பெல்ட்டும் சேஞ்ச் பண்ணேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் டைமிங் பெல்ட் கவர். ஸோ இந்த இடத்துக்கிட்ட தான் அந்த வாட்டர் பம்போட புள்ளி வருது. அந்த புள்ளியிலையுமே வந்து டைமிங் பெல்ட்டு போய் அட்டாச் ஆகுது. ஸோ இன்ஜின்லேருந்து அதுவும் பவர் எடுக்கிறதுனால அந்த ஷேக் லேசாக இருந்திருக்கு. இப்போது இந்த கவரோட ரெண்டு இடத்துல காட்டுறேன் பாருங்களேன். இந்த கீழே உள்ள நெட்டு வந்து ஒருத்தர் கழட்டும் போது உடச்சிட்டாப்புல, அதனால் அது இப்போது லாக் பண்ண முடியாத மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா தனியாக ஒரு நெட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது ரன்னிங்கில் உள்ளே இருக்க பெல்ட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் மேலே தேய்க்கிற மாதிரியே எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா உள்ளே அந்த வாட்டர் பம்ப் ஷேக் ஆனப்பயே வந்து லேசாக பெல்ட்டு இந்த பிளாஸ்டிக்கில் உரசி இருக்குது. இப்போது செக் இன்ஜின் எரிஞ்சிச்சு அந்த பம்பு மாற்றினதுக்கப்புறம். இதில் நான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் காட்டுறேன் பாருங்கள். இந்த நெகட்டிவில் வந்து நம்ம இருக்கிற அந்த கனெக்ஷனை கழட்டிட்டு ஒரு 15 செகண்ட் கழித்து திருப்பி மாட்டினோன்னா அந்த செக் இன்ஜின் போயிடும் அப்படின்னு நெட்டில் பார்த்தேன். ஸோ அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கீ போட்டிருக்கேன். இந்த செக் இன்ஜின் எரியுது பார்த்தீங்களா? ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமும் செக் இன்ஜின் எரிஞ்சிச்சு. பட் நான் இந்த தடவை ட்ரை பண்ணும்போது எனக்கு எரியலை. ஸோ நான் அதுக்கப்புறம் நெகட்டிவ் டெர்மினல்லாம் கழட்டலை, நான் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு தடவை செக் இன்ஜின் எரிஞ்சு ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து நான் மறுபடியும் ட்ரை பண்ணேன். அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டப்போ மெக்கானிக் என்ன சொன்னாங்கன்னா, அது ஏதாச்சும் ஒயரிங் ஃபால்ட்டாக இருக்கும், ஏதாச்சும் ஷேக் ஆகிருக்கும், நம்ம சேஞ்ச் பண்ணப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாங்க. நான் ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து திருப்பியும் நெட்ல எல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு வந்து அந்த நெகட்டிவ் டெர்மினலை கழட்டலாமா, சரி ஃபஸ்ட்டு வண்டியை ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்னு ஸ்டார்ட் பண்ணப்போ செக் இன்ஜின் வரலை. ஸோ அது வரையும் சந்தோஷம்னு சொல்லிட்டு நான் இதுலேயும் கை வைக்கல, அப்படியே விட்டுட்டேன். இதான் இப்போ இருக்க இன்ஜின் நாய்ஸு. முன்னாடி இருந்த மாதிரி தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியலை. ஸோ இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கிற டைமில் வந்து இதில் வந்து ஆயில் சேஞ்சோ, கியர் ஆயில் சேஞ்சோ, இல்லை ஆயில் ஃபில்டர் சேஞ்சோ எதுவும் பண்ணலை. அது இதுக்கப்புறம் தான் வரும்.
இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்து பிஸ்டன் பிராண்டோடது. பிஸ்டனில் வந்து 15W40 engine oil order பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயில் உறிஞ்சி வந்துருந்துச்சு. ஸோ மேபி உள்ளே ஸ்பில் ஆகிருக்கும்னு நினச்சேன். அது ஃபுல்லாக பிரித்து பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக ஸ்பில் ஆகிருக்குன்ட்டு. இது மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணத்தோட பார்த்தப்போ இது நிறைய லிட்டரை குடிச்சிருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. இது ஓவரால் வந்து 5 லிட்ரு இந்த ஃபுல் வாளியில் இருக்கிறது. இது சும்மா ஜஸ்ட்டு உங்களோட ஒரு இன்ஃபர்மேஷனுக்காண்டி காட்டுறேன், இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. பேசிக்காக இது ஒரு 15W40 C14+ grade 5 litre. இது வந்து 1100 சம்திங் வரும், 1200க்குள்ளே தான் 5 லிட்ரு. இது வந்து கியர் ஆயிலும் பிஸ்டனில் தான் வாங்கினேன். இதில் வந்து 80W90 தான் ரெக்கமெண்டட்னு சொல்லி நெட்டில் பார்த்தேன் என்னோடய காருக்கு, Tata Indica 2012 மாடலுக்கு. ஸோ இதையும் ஆர்டர் பண்ணிட்டேன். இது வந்து 3.5 லிட்ரு. மெக்கானிக் வந்து ஃபஸ்ட்டு ஜாக் லேசாக தான் போட்டாங்க, ரொம்பலாம் வீல் தூக்குற அளவுக்கு போடலை, லேசாக ஜாக் போட்டுட்டு கீழே அந்த நெட்டை லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஜின் ஆயிலு அப்புறம் கியர் ஆயில் ரெண்டு சேஞ்சுமே பண்ணணும்னா. இதுவுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இது ஓகேவான்னு பார்ப்போம்.
இது வந்து 120 ரூபா சம்திங் தான் வந்துச்சு. 120 180 தான் ஆயில் ஃபில்டர் கூட.
என்னென்ன புகையெல்லாம் வருது.
இந்த இன்ஜின் ஆயில் கேனில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேலே தூக்கணுன்னா அதுலேயே ஒரு நாசல் மாதிரி வருது. இதுதான் யூஸ்டு, ஏற்கனவே யூஸில் இருந்த ஆயில் ஃபில்டரு. இதில் இருக்கிற ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக கொல கொலன்னு தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப மோசம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கீர் ஆயில், கீர் பாக்ஸில் இருந்த ஆயில் தான். அது ஓப்பன் பண்ண உடனே என்ன தம்பி கீர் ஆயில் வந்து இன்ஜின் ஆயிலோட மோசமாக இருக்குன்னாப்புல. இதை பாருங்கள், இதான் ஆக்சுவலி கீர் ஆயிலோட விஸ்காசிட்டி வந்து இன்ஜின் ஆயிலோட ரொம்ப லைட்டாக இருக்கும். 80W90னா அப்போ அந்தளவுக்கு ரொம்ப விஸ்காசிட்டி வந்து தின்னாக இருக்கும். ஸோ அப்போ தான் ஈஸியாக கீர் வந்து ஷிஃப்ட் ஆகிறது, லேட்ச் ஆகிறது தான் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. அது ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. நல்ல வேளை மாற்றினேன். இப்போ வந்து நான் அந்த ஸ்டிக்கை எடுத்து அதில் எந்த அளவுக்கு ஆயில் இருக்குன்னு செக் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஆயில் ஸ்டிக்கை எடுத்தாலே ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆயிலை பார்த்து தான் பழக்கம். இந்த தடவை நான் இப்போ செக் பண்ணும்போது ஒரு மாதிரி கோல்டு கலரில் நம்ம தலைக்கு தேய்ப்போம் பாருங்கள் என்ன, அந்த கலரில் இருக்குது. மேக்ஸ் அப்படின்னு ஒரு ஓட்டை இருக்கு பாருங்கள் மேலே, கீழே இருக்க ஓட்டை வந்து மினிமம், மேலே இருக்க அந்த ஹோல் வந்து மேக்ஸிமம். அதை தாண்டி கொஞ்சோன்னு இருக்குது. ஸோ 5 லிட்டர் ஊற்றுனதுக்கே என்னோடய இன்ஜினில் வந்து போதுமான அளவை விட கொஞ்சம் கூடவே இருக்குது. அப்புறம் இந்த ஆயில் ஃபில்டர் தான் சேஞ்ச் பண்ணோம். அது கொஞ்சம் புதுசாக தெரியுது பாருங்கள். இப்போ அதுவுமே வந்து பிராண்டட்லாம் கிடையாது, ஆஃப் மார்க்கெட்டு தான், 180 கிட்ட தான் வந்துச்சு. ஸோ இப்போ எனக்கு என்ன இன்னொரு பிரச்சனைனா, இந்த 2 ஆயில் சேஞ்சும் பண்ணதுக்கப்புறம் நான் வண்டியை கொண்டு வந்து வீட்டில் ஏற்றுனதுக்கப்புறம் ஆயில் லேம்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து டேஷ்போர்டில் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
வண்டியை ஆன் பண்ணி கொஞ்ச நேரத்தில் அந்த ஆயில் லேம்ப் வந்துடுது. திருப்பி நான் ரைஸ் பண்ணேன்னா ஆஃப் ஆகுது, ரைஸை விட்டேன்னா திருப்பி மின்னிக்கிட்டே இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரின்னு வண்டியை மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் நெட்லெல்லாம் பார்த்துட்டு சரி திருப்பி வந்து செக் பண்ணலான்னு ஒரு 2-3 ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் வந்து செக் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சிம்பிளுமே இல்லை பாருங்கள். பேட்ரி சிம்பிள் ப்ளஸ் பார்க்கிங் ரெண்டு தான் இருக்குது. பேட்ரி வந்து ரைஸ் பண்ணோன்னே போயிடும், பார்க்கிங் பிரேக் எடுத்தோம்னா அதுவும் போயிடும். ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:20ன்னு போட்டிருக்கா. நான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வண்டியை ரன் பண்ணி பார்க்குறேன் ஐடல்லையே, ரைஸ் பண்ணாமல். திருப்பி அந்த லேம்ப்பு சிம்பிள் வருதான்னு பார்க்குறதுக்காக. இதுவும் நான் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட்டு எனக்கே தெரியும் இது வந்து பேசிக்காக என்னென்ன ப்ராப்ளமாக இருக்கலான்ட்டு. மேபி அந்த ஆயில் ப்ரெஷர் சென்சார்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஏற்கனவே ஸ்லட்ஜு மாதிரி இருந்துச்சு ஆயிலு. ஸோ அது வந்து அந்த ஸ்லட்ஜு ரொட்டேட் பண்ணியே பழகிருச்சா. ஸோ இப்போ நான் ரொம்ப தின்னாக 15W40 அதில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே 5 லிட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே அதுக்கு வந்து அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும். இல்லை ஏற்கனவே இந்த ஸ்லட்ஜு வந்து ஃபுல்லாக மறைச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது அந்த சென்சாரை. மேபி அதனால் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ரைஸ் பண்ணுறேன். 2000 RPM வரைக்கும் கூட ரைஸ் பண்ணி பார்க்குறேன். பட் எனக்கு அந்த ஆயில் லேம்ப்பு நோட்டிஃபிகேஷன் வரல. இன்ஜின் ஆயில் ஏதோ ஒரு மால் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் சோப்பு கலரில், அது வரலை. ஸோ இது நல்லது. இன்னொரு லாங் டிரைவ் போகும்போது நான் செக் பண்ணணும். ஸோ ஆயில் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இன்ஜின் சவுண்டு வந்து சூப்பராக இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். அது இண்டிகா 12-13 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண இன்ஜினு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதில் சவுண்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். எனக்கு இன்னமுமே இந்த பெல்ட்டோட அவுட்ரு கவரிங் வந்து பெல்ட்டில் உரசுதோன்னு ஒரு டவுட் இருக்குது. மேபி வேறு ஒரு நட்டு வந்து இதில் வரும், அந்த நட்டு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த தடவை மெக்கானிக் ஷெட்டு போகும்போது அதையும் அவங்கள்ட்ட விசாரிக்கணும். மற்றபடி கூலண்ட்டு இப்போ லாஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணான்ல வாட்டர் பம்ப்லாம், அதுக்கப்புறம் கூலண்ட் லீக் எதுவும் ஆகலை, வண்டியும் ஹீட்டும் ஆகலை, ஓவர் ஹீட்டும் ஆகலை, நல்ல விதமாக போயிட்டு இருக்குது. கீழே வந்து ஆயில் லீக் ஆகும், கீர் ஆயில் என் வண்டியில் முன்னாடியிலேருந்தே. ஸோ அதையும் பார்க்க சொன்னேன். அவர் வந்து அந்த நட்லேருந்து தான் லீக் ஆகிருக்கும், நான் வாசரு தொடச்சிட்டு போகிறேன்னு சொன்னாப்புல. இது ஏற்கனவே லீக் ஆகிருந்தது, இப்போவுமே வண்டி போட்டால் லீக் ஆகுது. இந்த புதுசாக கொஞ்சோன்னு சொட்டி இருக்கு பாருங்கள். மேபி அது இந்த சேஞ்ச் பண்ணாங்கல்ல அந்த டயத்தில் மேபி ஏதாவது லீக் ஆனதாக இருக்கும். நான் திருப்பியும் செக் பண்ணுறதுக்காண்டி அதே பேப்பரை வேறு ஒரு ஸ்பாட்டில் திருப்பி வச்சுருக்கேன். மறுபடியும் இதை நெக்ஸ்ட் டே போய் செக் பண்ணும்போது எவ்வளோ ஸ்பில் ஆகிருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி வண்டியில் நிறைய இடத்துல ஸ்க்ராட்சு டென்ட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் இப்போது புட்டியெல்லாம் போட்டு ரீபெயிண்ட் பண்ணுற ஒரு சின்ன ப்ராஜெக்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடம்லாம் தேய்ச்சிருக்கேன். பட் இது வந்து சமமாக தான் இருக்குது. ஸோ அதை ஜஸ்ட்டு நான் பெயிண்ட் மட்டும் பண்ணி விட்ருவேன். இதில் வந்து நான் புட்டியெல்லாம் போட மாட்டேன். பள்ளமாக இருக்கிற இடங்கள்ல மட்டும் லேசாக புட்டியை போட்டு விட்டு காய விட்டுட்டு பெயிண்ட் பண்ணணும். வண்டி ஓவரால் பார்க்கக்குள்ளே ரொம்ப மோசமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும்னு ஒரு ஃபீல், அவ்வளோதான். ஸோ அதையும் நான் தனி வீடியோவாக போடுறேன்.
இப்போது இதில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் கழித்து வண்டியை வந்து கொஞ்சம் நேரம் ரன்னாக விட்டுட்டேன். ஒரு 5 to 6 minutes ரன்னாக விட்டுட்டு தான் இப்போ வந்து நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போது இதில் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 1009 காட்டுது பார்த்திங்களா. இது வந்து ட்ரிப்பு பி. நான் இதை வாங்கக்குள்ளே 0 பண்ணி அதை ஓட்ட ஆரம்பித்தேன். இப்போ வந்து 1010 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டியிருக்கேன் இந்த வண்டியை. எனக்கு ஓட்ட தெரியாமல் வாங்கி கற்றுக்கிட்டு இப்போ ஓரளவு நல்லா தான் ஓட்டுறேன். ஸோ 1000 கிலோமீட்டரில் வண்டி நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டேன். இப்போ டைம் பாருங்கள் 5:25, ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. வண்டி ரன்னிங்லேயே தான் இருக்குது. இன்னுமே அந்த லேம்ப் சிம்பிள் வரல, செக் இன்ஜினும் வரல. ஸோ நமக்கு இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை. ஆயில் சேஞ்சு பக்காவாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த 2 மேஜர் ஒர்க்குக்கு அப்புறம் இந்த காரோட மொத்த பட்ஜெட் இப்போ வந்து 66,101 வந்திருக்கு. பட் நான் செல் பண்ணால் இந்த அமௌண்ட்டுக்கு செல் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்ஜின் ஆயிலெலாம் நான் வந்து ஃபுல்லாலாம் யூஸ் பண்ணல, கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ நான் கண்டிப்பாக அதை குறைச்சி தான் செல் பண்ணுவேன். செல் பண்ணும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.